அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது தலையிலிருந்து கால் வரைக்கும் அந்த அம்மனுக்கு ஒரு மிக அழகான ஒரு அலங்காரம் செய்து ஜொலிக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மனுடைய காட்சியை தான் நாம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அதாவது சிகப்பு முகத்தோடு அந்த அம்மன் அணிந்திருக்கக்கூடிய நகைகளாகட்டும் அல்லது இந்த அலங்காரமாகட்டும், இதை பார்த்தாலே போதும் வாழ்க்கையில நமக்கு வேறு எந்த ஒரு புண்ணியமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த அலங்கார காட்சி இருக்கு அப்படின்னு சொன்னா மிகையாகாது. உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சமயபுரம் மாரியம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. பொதுவாகவே அம்மன் அப்படின்னு சொன்னால் திரைப்படங்களாகட்டும் அல்லது கதையாகட்டும் நம்ம நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம் கதை வழியாக கூட. பொதுவாக அம்மன் அப்படின்னு சொல்கிறவங்க மனிதனுடைய உருவிலே வந்து மக்களோடு மக்களாக அந்த மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு கஷ்டமாகட்டும் நோயாகட்டும் எந்த விஷயமா இருந்தாலும் அதை தீர்த்து வைக்கக்கூடியவங்க அப்படின்னு நாம் நம்புகிறோம். அதே போல தான் நிறைய பேருடைய வாழ்க்கையில் அம்மனுடைய வழிபாடு அப்படிங்கிறது இன்றியமையாத ஒன்றா இருந்து வருது. இப்போ சாதாரணமாக ஒரு திருவிழா போடுறாங்க நம்ம ஊர்களில் அப்படின்னு பார்த்தோம்னா மற்ற ஒரு கோவில் திருவிழாவை காட்டிலும் இந்த அம்மனுக்கு அப்படின்னு செய்யக்கூடிய திருவிழா ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எங்கெங்கேயோ இருக்கிற மக்கள் கூட அந்த திருவிழாவில் வந்து கலந்துக்கக்கூடிய அற்புதம் நடக்கும். அந்த அம்மன் அப்படின்னு சொன்னாவே நம்மளுடைய தாய்க்கு நிகராகத்தான் நாம் வைத்து பார்ப்போம். எப்படியாவது நமக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா நம்ம அம்மா கிட்ட சொல்கிற மாதிரி இந்த அம்மன் கிட்ட சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அம்மனுடைய காதுகளுக்கு கேட்டு நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்பதுதான் நம்பிக்கை. அந்த வகையில் அம்மன் அப்படின்னு சொன்னால் முதல்ல சமயபுரம் மாரியம்மனை தான் சொல்லுவோம். உங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த சமயபுரம் மாரியம்மனால் ஏதாவது ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்கு அல்லது நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அதே போல் நம்ம அனைவருடைய வாழ்க்கையிலையும் இந்த சமயபுரம் மாரியம்மனுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் போதே வேண்டிக்கலாம். நிறைய பேர் நம்மளுடைய Urchagam tv வீடியோக்குள்ளேயே கூட சமயபுரம் மாரியம்மன் பற்றி சொல்லும்போது கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து குழந்தை வரம் கேட்குறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. நான் இதை வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக எனக்கு குழந்தை வரம் கிடைச்சிது அப்படின்னா நான் வந்து உன்னை பார்க்குறேன், அல்லது எனக்கு நான் இங்கே வந்து வேண்டிதான் குழந்தை வரம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேரை நாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் இப்படி நடந்திருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் மாரியம்மன் அப்படின்னு சொல்லும்போது இந்த சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மாரியம் சுகாசினியாக காட்சி கொடுக்குறாங்க. தலைக்கு மேலே ஐந்து தலை நாகம் படம் விரித்த நிலையில காட்சி கொடுக்கிறது ரொம்பவே ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். நெற்றி நிறைய திருநீறு குங்குமமும் அணிந்து காணப்படுவாள் இந்த சமயபுரத்து மாரியம்மன். சாதாரணமாக இந்த அம்மனுடைய அலங்காரம் அப்படின்னு பார்க்கும்போது நாம் வெளியில் நின்று எவ்வளோதான் கருவறையை விட்டு வெளியில் நின்று வழிபட்டாலும் கூட உண்மையாகவே ஒரு பெண்ணுக்கு அலங்காரம் செய்யப்பட்டு அங்கே அமர வைத்தா எப்படி இருக்குமோ அந்த வகையில் உயிரோட்டமாக நம்ம அந்த அம்மனை பார்த்து வழிபடக்கூடிய உணர்வு தான் அந்த இடத்துல வரும். இது எல்லா கோவில்களிலுமே நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. குறிப்பிட்டு சமயபுரம் மாரியம்மன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சிவந்த மேனிக்கும் அந்த அலங்காரத்திற்கும் கையில் இருக்கக்கூடிய அந்த கத்தி, அந்த எட்டு கரங்கள் கொண்டு காட்சி கொடுக்கக்கூடியதெல்லாம் நமக்கு ரொம்பவே ஒரு உண்மையாகவே ஒரு கடவுளை நேரில் பார்த்து வழிபடக்கூடிய அனுபவம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நாம் ஒரு கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வரோம் அப்படின்னா நிச்சயமாக அங்கேருந்து நமக்கு நல்ல ஒரு உணர்வு இருக்கும், நல்ல ஒரு நேர்மறையான ஒரு எண்ணம் இருக்கும். நாம் நாம் அந்த தாயுடைய காலடியில் நம்ம கஷ்டத்தையெல்லாம் போட்டுட்டோம், இது நமக்கு சரியாயிடும் அப்படின்னு நாம் நினச்சிட்ருப்போம். அதுபோல் இந்த அம்மனை பார்க்கறதுக்காக ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் ஏன் இந்த சமயபுரம் வந்து குவிகிறாங்க அப்படின்னா உண்மையாகவே இந்த உணர்வு அங்கு வரக்கூடிய அனைவருக்கும் வரக்கூடியதாக இருக்குது. அதனால தான் அங்கு ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அன்னையை பார்க்கும்போது இடது காலை மடித்து வலது கால் தொங்க விடப்பட்டு அமர்ந்திருப்பாங்க. பாதத்துல மூன்று அசுரர்களுடைய தலை இருக்கிறது போல நம்ம பார்க்க முடியும். இது ஆணவம், கண்மம், மாயை இதை குறிக்கக்கூடியதா அந்த மூன்று தலைகளையும் சொல்றாங்க. இது போல எட்டு திருக்கரங்கள் கொண்டு அந்த அம்மன் காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். சரி, இந்த திருக்கர எட்டு திருக்கரத்துலேயும் என்னென்ன இருக்கும் அப்படின்னு கேட்டால் கபாலம், சூலம், கத்தி, மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் இவையெல்லாம் ஏந்தி ஜொலிக்கக்கூடிய அந்த தோடுகளும் ஜொலிக்கக்கூடிய மூக்குத்தியும் அணிந்து காணப்படுவாங்க. அப்படியே அந்த தீபாராதனை காட்டும்போது அந்த அலங்காரத்திற்கும் அந்த தீபாராதனைக்கும் நமக்கு பார்க்கும்போதே மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும் விதமாக அந்த காட்சி இருக்கும் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த மெய்சிலிர்ப்பை நீங்களும் உணர்ந்திருக்கிறீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு ஆதிக்கங்களை தன்னுள்ள அடக்கி இருபத்தி ஏழு எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் இருக்கக்கூடிய இந்த அம்மன் இங்கு அருள் புரி புரியுறாங்க. சமயபுரத்து மாரியம்மன் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு இந்த அம்மன் அப்படின்னு பார்க்கும்போது பக்தர்களுடைய முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சமயபுரம் கோவிலுக்கு தனி நிர்வாகத்துக்கு மாறியது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு ஒரே சன்னதியில் மூன்று விநாயகர்கள் அருள்பாலிக்கிறாங்க. அம்மனுடைய உக்கிரகத்தை தணிக்க காஞ்சி பெரியவருடைய ஆலோசனையை கேட்டு செஞ்சாங்களாம். அதாவது காஞ்சி பெரியவருடைய ஆலோசனைப்படி ஆலய வலப்புறத்தில் ஞான சக்தி, இச்சா சக்தி, கிரியா சக்தி அப்படிங்கிற வடிவம் கொண்டு மூன்று விநாயகர்களை பிரதிஷ்டை செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
நீங்கள் சமீபத்தில் இந்த அம்மனை சென்று வழிபட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குறிப்பாக அம்மனை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பாலாலயம் செய்து பிறகு ஆலயப்பீடத்தில் மீண்டும் அமர்த்துவாங்க. பக்தர்கள் அம்பால வேண்டி விரதம் இருக்கிறது நடைமுறை தான். ஆனால் இங்கு பக்தர்களுக்கு அம்மனே விரதம் இருக்கக்கூடிய காட்சி அப்படிங்கிறது இந்த சமயபுரத்தில் தான் நம்மளால் பார்க்க முடியும். இது பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாசி மாதம் இப்போ வந்துருச்சு. மாசி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது மாசி மாத கடைசி ஞாயிறு அன்னைக்கு அம்மனுடைய இந்த விரதம் துவங்கும். அதாவது பச்சை பட்டினி விரதம் துவங்கும். விரத காலமான மாசி முதல் பங்குனி கடைசி ஞாயிறு வரை இருபத்தி ஏழு நாட்களும் அம்பாளுக்கு ஒரு வேளை நிவேதிக்கப்படும். அதாவது சாயரட்சை பூஜையின் போது இளநீர், மோர், பானகம், துள்ளு துள்ளு மாவு, பச்சரிசி மாவு, நாட்டு சர்க்கரை இவையெல்லாம் வைப்பாங்க. அதே போல் வெள்ளரி பிஞ்சு இவையெல்லாம் நெய்வேத்தியமாக வைப்பாங்க. சித்திரை மாதம் அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை மாதத்தில் கத்திரி வெயிலில் அம்மை நோய்க்கு மக்கள் மக்களுக்கு அம்மை நோய் வரும். அந்த வெப்பத்தை அந்த வெப்பத்தை தாங்கி கொள்ள முடியாத மக்கள் இப்படி அம்மனுக்கு பரிகாரங்களை செய்வாங்க. குறிப்பிட்டு அந்த வெப்பத்தை அந்த அம்மனை ஏற்றுக்கொண்டு மக்களை குளிர வைக்கக்கூடிய உடல், தாயினுடைய உடல் வெப்பத்தை தணிக்க தான் பக்தர்கள் பூமாரி பொழிந்து குளிர செய்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. மேலும் சமயபுரத்தாள் கோவில் கிழக்கு நோக்கி அமைந்திருக்கும். கிழக்கு மற்றும் மேற்காக சுமார் இருநூற்றி எண்பது அடி நீளத்தோடு தெற்கு மற்றும் வடக்காக நூற்றி ஐம்பது அடி அகலத்தோடும் அமைந்திருக்கும். மூன்று திருசுற்றுகள் கொண்ட இந்த கோவிலில் முகப்புல நீண்ட மண்டபம் ஒன்று இருக்குங்க. மூன்றாம் பிரகத்தில் பிர பிரகாரத்தில் பௌர்ணமி மண்டபம், நவராத்திரி மண்டபம், வசந்த மண்டபம் இவையெல்லாம் அமைஞ்சிருக்கும். இரண்டாய இரண்டாம் பிரகாரத்தில் அப்படின்னு பார்க்கும்போது விநாயகர், மாரியம்மனுடைய உற்சவ மூர்த்தி மற்றும் கருப்பண்ண சுவாமி ஆகியோருடைய சன்னதிகள் அமைந்திருக்கும். சமயபுரத்தால் விக்கிரகம் மூலிகைகளால் ஆனது. இதுக்கு அபிஷேகம் கிடையாது அப்படின்னு பார்த்தோம். உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம். கருவறையின் பின்புறம் அம்மனுடைய பாதங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அடுத்த முறை கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா இதையெல்லாம் நுண்ணிப்பாக கவனித்து பாருங்கள். கண்டிப்பாக அதெல்லாம் நமக்கு ஒரு வியப்பை தான் ஏற்படுத்தும். இதையெல்லாம் நம்ம உணர்ந்து ஒரு கோவிலுக்கு போய் வழிபடும் போது தான் அது நமக்கு முழுமையான பலனாக வந்து சேரும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பிட்டு அம்பாளுடைய கருவறையை சுற்றி எப்போதுமே ஒரு ஈரத்தன்மையோட வச்சிருப்பாங்களாம். அன்னை குளிர்ச்சியாக இருப்பதற்காக இந்த ஏற்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இங்கே வந்து நிறைய அதிசயங்கள் நடந்திருக்கு. அந்த வகையில் பார்வையை இழந்த சிவந்தி லிங்க சுவாமிகள் இந்த அன்னையின் மீது அருட்பாக்களை பாடி கண்ணொளி பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. இதே போல் இங்கு கரும்பு தூளி எடுத்தல் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷங்க. அது என்ன கரும்பு தூளி அப்படின்னு கேட்டால் இங்கு பிரார்த்தனை வந்து செஞ்சுக்குவாங்க. அதாவது குழந்தை பேர் இல்லாத தம்பதிங்க நேர்ந்து கொள்வது வே நேர்ந்து கொண்டு இங்கே வேண்டிக்குவாங்க. அந்த வகையில் இந்த கரும்பு தூளி எடுக்கிறது முக்கியமாக பார்க்கப்படும். அன்னையினுடைய அருளால் கருவுற்று சீமந்தம் முடிந்த பிறகு சீமந்த புடவை, வேஷ்டி பத்திரமாக வச்சுருப்பாங்க. அதே போல் குழந்தை பிறந்து ஆறாவது மாதத்தில் பிரார்த்தனைகள் நிறைவேற்றுறாங்க. இப்படி இந்த கோவிலில் இது ஒரு மிக பெரும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக தாலி வரம் வேண்டி தாலி தங்கம் மிக அதிக அளவில் உண்டியலில் காணிக்கையாக கிடைக்கக்கூடிய கோவில் இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவில் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.